ஃபேஸ்புக் கேம்பெயினில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் அது எப்படி சார் பர்டிகுலராக இந்த பிளேஸில் மட்டும் லீடு வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம ஒரு இப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து பண்ண போகிற ஒர்க் வந்து எப்படின்னா, அவங்க கேட்குற டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் பி டு பி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இதை மட்டும்தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி, உங்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எனக்கு வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் என்னோடய ஆட் ரன் ஆகணும் அப்படின்னா நான் வந்து கரெக்டாக இந்த இடத்துல கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து செலக்ட் ஆயிரும். ஸோ எனக்கு வந்து பதினேழு கிலோமீட்டரில் எனக்கு ரன் ஆகும் போதும், மேல் கேட்டகரி மட்டும். ஸோ ஆடியன்ஸ் எவ்வளோ இருக்காங்க, இப்போ நான் செலக்ட் பண்ண எல்லா ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா கீழே காட்டும். ஃபோர் லேக்ஸ்லேருந்து four point seventy two lakhs வரைக்கும் மக்கள் இருக்காங்க. அதாவது நான் போட்டிருக்க ஆடியன்ஸ் ரிலேட்டடாக இருக்காங்க. So only male category, age வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டு. ஏன்னா அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான பர்சன்ஸாக இருப்பாங்க மேக்ஸிமம். ஸோ அதனால் அந்த இது போட்டு நம்ம ரன் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் ஃபேஸ்புக்கில் target audience, target location base பண்ணி நம்மளோட பிஸ்னஸ்க்கான லீட்ஸை வந்து நம்ம எங்கே வேணால் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்களா, ஸோ நான் எத்தனை ஏரியாவில் எனக்கு லீட்ஸ் வேணுமோ அந்த ஏரியாவில் மட்டுமே ஆட் ரன் ஆகி எனக்கான லீட்ஸ் வந்து ஈஸியாக வந்து ரிசீவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ்க்கும் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.